நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
சந்துரு, முதல்ல நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். அது வீட்டுக்கு வாங்க பேசலான்னு சொன்னதும் மறுக்காம வந்தீங்கல்ல, அதுக்கு. சரி, நான் இப்போ உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நீங்க பேச வேணான்னு சொன்ன ஸ்வேதாக்கு சப்போர்ட் பண்ணி தான் நான் இப்போ உங்ககிட்ட பேச போறேன்.
ஸ்வேதா உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கா, அதனால நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவீங்க.
Shut up Chandru. என்ன ரொம்ப சீப்பா நினைச்சிட்டீங்களா? பணத்துக்காக வாடகை தாயா இருக்க ஒத்துக்கிட்டேன்தான். ஆனா அதுக்காக ஏன் சுய மரியாதையையும் கௌரவத்தையும் நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. ரொம்ப சுலபமா பணம் கொடுத்துருக்கா, அதுக்காக பேசுறேன்னு சொல்றது ரொம்ப தப்பு.
சாரி பாரதி, நான் உங்களை ஹர்ட் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி பேசல, சாதாரணமாக தான் சொன்னேன். சரி, உங்க வயித்துல வளர குழந்தைக்கு அம்மா ஸ்வேதா, அப்பா நான். அப்பாவுக்கு தெரியாம ரகசியமா நீங்க போட்டிருக்கிற இந்த வாடகத்தாய் ஒப்பந்தம் சட்டப்படி தப்பு, குற்றம் அப்படின்னு உங்க மனசாட்சி சொல்லலையா?
சந்துரு, சட்டப்படி குற்றம்னு எனக்கு தெரியும். ஆனா தார்மீகப்படி இது தப்பு இல்ல. ஸ்வேதாவால குழந்தை பெத்துக்க முடியாதுங்கிற உண்மை அவ எதிர்காலத்தையே இருட்டாக்கிடலாம். அவ மேல இறக்கப்பட்டுதான் நான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன். நல்லதுக்காக பொய் சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறவனா?
உங்களுக்கு இருக்கிற மனசாட்சி ஸ்வேதாக்கு இல்லையே, அவ என்னை ஏமாத்தலாமா?
ஏன் ஏமாத்துனா? அவ மேல எனக்கு அவ்ளோ லவ்னு சொன்னீங்களே, அத விட அவளுக்கு உங்க மேல அளவுக்கு அதிகமான லவ் இருக்கு. குழந்தை பெத்துக்க தகுதி இல்லைன்னு நீங்களும் உங்க குடும்பமும் அவளை ஒதுக்கிட கூடாதுன்னு தான் அவ உண்மையிலேயே பயந்தா. லைஃப் லாங் உங்க கூட டிராவல் பண்ணணும்னு அவ ஆசைப்பட்டா. இதே வேற ஒரு பொண்ணா இருந்திருந்தா இதான் என் மெடிக்கல் ரிப்போர்ட், நான் இருக்கட்டா இல்ல டைவர்ஸ் கொடுத்துட்டு போட்டான்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பா. ஆனா இந்த 3 மாசத்துல அவளுக்கு எவ்வளவு மன உளைச்சல், எவ்வளவு மென்டல் ப்ரெஷர்னு தெரியுமா? உண்மை இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதும் ஒரு விதத்துல நல்லதுதான். இல்லனா ஐயோ நம்ம ஏமாத்துறோமேங்கிற ஒரு மன அழுத்தத்திலேயே அவ நோயாளியா இருப்பா. அவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்க இப்படி இறக்கமே இல்லாம அவளை அடிச்சு விரட்டி இருக்கீங்களே, நீங்க செஞ்சது எந்த விதத்துல நியாயம்? நீங்க உங்க மனசாட்சியோட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க சந்துரு.
அம்மா எதுக்கு இங்க வராங்க? பாரதி வீட்டுக்கு போறேன்னு சூர்யா கிட்ட சொன்னதால என்னை பார்க்க வராங்களா? பாரதி, எங்க அம்மா வராங்க.
அவங்க ஏன் இங்க வரணும்?
அதான் எனக்கும் தெரியல. நான் இங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேணாம். நான் உள்ள போய் மறைஞ்சுக்கிறேன்.
இங்க பாரதிங்கிறது யாரு?
நான் தான்.
நான் யாருன்னு தெரியுமா?
தெரியாது மேடம்.
சரி, உனக்கு தெரிய வாய்ப்பில்லைதான், ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சந்திச்சதில்லை. நான் தான் Ponni, Ponni cotton mills and இண்டஸ்ட்ரியோட owner. இப்படி சொன்னாலும் உனக்கு புரியல இல்ல? சரி, உனக்கு புரியுற மாதிரியே சொல்லட்டுமா? ஸ்வேதாவோட மாமியார்.
வணக்கம்மா. சாரி, நான் தெரியாம நிக்க வச்சு பேசிட்டேன். உட்காருங்க, நான் குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லை. நான் வந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லிடுறேன். என் பையன் சந்துரு, என் மருமக ஸ்வேதா, அவங்களோட வாரிசு உன் வயித்துல வளருது. எங்க குடும்ப வாரிசு உன் வயித்துல எப்படி வளரலாம்? எங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? ச்சே, நினைச்சாலே அருவருப்பா இருக்கு.
நீங்க படிச்சவங்க, உங்களுக்கு தெரியாம இருக்க சான்ஸ் இல்ல. இது வாடகை தாய் கான்செப்ட். குழந்தை பெத்துக்க முடியாதவங்க இந்த வகையில குழந்தை பெத்துக்கலாம்.
ஓ, அப்ப நீயும் படிச்சவ தானே? இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அப்பாக்கு தெரியாம பண்றது சட்ட விரோதம்னு உனக்கு தெரியாது?
பட் தார்மீகப்படி சரி. இதை தான் நான் ஒருத்தர்கிட்ட விளக்க. சரி, நீங்க சொல்ல வந்ததை சொல்லிடுங்க.
பாக்குறதுக்கு நல்ல பொண்ணாதான் தெரியுற. இப்படி சட்டத்துக்கு விரோதமான ஒரு காரியத்தை செய்ய சம்மதிச்சிருக்க. கேட்டா பண தேவைக்காக பணத்துக்காக பண்ணின்னு சொல்லுவ.
மேடம், நான் ஒன்றும் பணத்துக்காக மட்டும்
சரி, ஸ்வேதா எவ்வளவு பணம் பேசினா? பேசின பணத்தை கொடுத்துட்டாளா?
இல்ல மேடம்.
இல்லைன்னா எவ்வளோன்னு இப்பவே சொல்லு. இப்பவே கொடுத்துட்றேன். உன் வயித்துல இருக்கிற கருவை கலைச்சிடு.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? ஸ்வேதா இந்த ஏற்பாடை செய்ய மூல காரணமே நீங்க தான். அதுக்கே அவ ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவா. அப்படி இருக்காத, இப்படி இருக்காத, குழந்தைய நல்லபடியா பாத்துக்கணும் டார்ச்சர் பண்ணுவா. நான் கூட அவகிட்ட கோச்சுப்பேன். ஆனா அதுக்கு அவ என்ன சொல்லுவான்னு தெரியுமா? அந்த குழந்தை என் மாமியாரோட கனவு, அவங்க கனவுக்கேத்த மாதிரி அழகான ராஜகுமாரனும் ராஜகுமாரியையும் கொண்டு போய் அவங்க கையில ஒப்படைக்கணும்னு சொல்லுவா. ஆனா நீங்க என்னடானா நாக்கு கூசமும் வந்து குழந்தை கலைச்சிடுன்றீங்க. சரி சரி, நான் யாரும் மூணாவது மனுஷிதான். நான் என்னோட அம்மா உயிரை காப்பாத்துறதுக்காக தான் நான் வாடகை தயாரிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா சம்பந்தம் இல்லாத எனக்கே இந்த குழந்தை மேல ஒரு பாசம், ஒரு அட்டாச்மெண்ட், இந்த குழந்தைய நல்லபடியா பெத்து ஒப்படைக்கணுமேங்கிற கடமை உணர்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த குழந்தை மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லையா?
ஏய் நிறுத்து. இந்த எமோஷனல் பிளாக்மெயில்லாம் என்கிட்ட வச்சுக்காத, செட்டே ஆகாது. இத பாரு, இந்த குழந்தைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சம்மந்தம் இருக்கிற நானே அது வேண்டான்னு சொல்றேன். அந்த கருவை நீ கலைச்சுதான் ஆகணும்.
கலைக்கல அப்புறம் தேவையில்லாத விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். ஜாக்கிரதை.
உங்க அம்மா சொல்லிட்டு போனதை கேட்டீங்களா? நான் இந்த குழந்தைய கலைச்சிடணுமா?
பாரதி, ப்ளீஸ் அழாதீங்க.
அழாம இருக்க முடியல சந்துரு. ரொம்ப சுலபமா கலைச்சிடுன்னு சொல்றாங்க. என்னால இனிமே பண்ண முடியாது சந்துரு, பண்ண முடியாது. ஸ்வேதா உங்க அம்மாவை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லுவா. என் மாமியார் ரொம்ப தங்கம், ரொம்ப அன்பானவங்க, ஒரு ஈ எறும்புக்கு கூட கெடுதல் நினைக்க மாட்டாங்கன்னு ரொம்ப உயர்வா பெருமையா பேசுவா. அத கேட்டு கேட்டு அவங்க மேல எனக்கு இருந்த இமேஜ் வேற. இப்ப என்னடானா அத்தனையும் உடைச்சு சுக்கு நூறாக்கிட்டு போயிட்டாங்க.
எனக்கும் இது ஷாக்காக தான் இருக்கு பாரதி. எங்க அம்மா இப்படியெல்லாம் பேசி நான் என்னைக்குமே கேட்டதே இல்லை.
சரி, நீங்களே சொல்லுங்க சந்துரு, இந்த குழந்தைக்கு அப்பா நீங்க. நான் இந்த குழந்தையை கலைக்கணுமா? சொல்லுங்க சந்துரு, இந்த குழந்தை உங்களுக்கு வேண்டாமா?
பாரதி, ஸ்வேதா வயித்துல குழந்தை இருக்குன்ற நம்பிக்கையில தான் நான் அது கூட அடிக்கடி பேசுவேன். ஆனா உண்மையிலேயே உங்க வயித்துல இருக்கிற என் குழந்தை கூட தான் நான் பேசிட்டு இருந்திருக்கேன். இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஏதோ உணர்வு பூர்வமான பந்தம் எப்பவோ ஏற்பட்டுருச்சு. பார்க்கில் நீங்க பேர் வாட்ச் வித்துட்டு இருந்தப்போ உங்களை பார்த்துட்டு உங்க பக்கமே வராம கடந்து போயிருக்கலாம். ஆனா ஏன் வந்தேன்? என் குழந்தை தான் உங்ககிட்ட என்ன அழைச்சிட்டு வந்திருக்குன்னு இப்ப நான் ஃபீல் பண்றேன். சம்பந்தமே இல்லாத நம்ம ரெண்டு பேத்துக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்தினது என் குழந்தை தான். நீங்க ரெஸ்டாரண்ட்ல மயக்கம் போட்டு விழுந்தப்போ சொல்லி வச்ச மாதிரி நான் ஏன் அங்க இருக்கணும்?
அது என் கூட இன்ட்ராக்ட் பண்ண விரும்புது. எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பாரதி, ஸ்வேதா விடுங்க. என்னோட ரெக்வெஸ்ட், எனக்கு என் குழந்தை வேணும். நல்லபடியா என் குழந்தைய நீங்க பெற்று கொடுக்கணும். குழந்தையோட அப்பாவா இல்லை, உங்க ஃப்ரெண்டா நான் கேட்குறேன். எனக்காக இதை செய்வீங்களா? எங்க அம்மாவை விடுங்க, நான் அவங்ககிட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறேன்.